நடந்த பிற்பாடு கையளித்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள். அதே
சர்வதேச மகளிர் தினம்.
அதோட என் பிள்ளை காணோம்.
வந்து பார்த்து கொண்டு நிற்கணும். அவர்கள் வந்து எந்த நடவடிக்கையுமே செய்யாமல் நிற்கணும், பார்த்து கொண்டு. இன்றைக்கு வந்து நாங்கள் புதுக்குடியிருப்புக்கெல்லாம் போய்க்கொண்டிருக்கிறோம். முல்லைத்தீவு எங்களோட பயணம் வந்து முல்லைத்தீவு தான் போகணும். ஆனால் நீங்கள் ஒரு காலத்தில் பார்த்துருப்பீங்க அந்த புதுக்குடியிருப்பு எப்படி இருந்தாண்டு. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதில் வந்து கடையடியில் நிற்கிறேன் பாருங்க. இவெல்லாம் எங்களோட வந்தாக்கள் அதில் நிற்கிறோம் பாருங்க. இப்போ வந்து புதுக்குடியிருப்பு சந்தி கிட்ட போயிட்டோம். இதான் புதுக்குடியிருப்பு சந்தி.
இந்த புதுக்குடியிருப்பு புதுக்குடியிருப்புலேயே இந்த தெய்வேந்திரா ரெஸ்டாரண்ட் வந்து பெரிய ஒரு பிரபலமான இட- கடை உண்டு.
ஆ அதெல்லாம் இல்லை இருக்கோ எங்கே இருக்கு?
இந்த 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 இருக்கு இருக்கு இந்த இருக்கு.
ஆ தெய்வேந்திரா பாருங்க. இது வந்து புடவையகம். இது ஒரு ஃபேமஸான கடை.
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கடை உண்டு.
இதான் இந்த இருக்குது.
அந்த காலம் தொட்டு இந்த காலம் தொட்டு இருக்கு.
இது வந்து முல்லைத்தீவு போகுது, இது வந்து மாத்தளனுக்கு போகுது. அதில் போனாக்கள் கனவு ஏற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த பாதைக்கால.
ம்.
இப்போ வந்து நாங்கள் முல்லைத்தீவு பக்கம் திரும்பிட்டோம். அதில் ஃபேமஸ் வந்து ஆனந்தபுரம் எந்த இடத்துல இருக்குது? இது இது எந்த இடம்னு சொல்கிறது? ஆ மந்துவில் வந்து இராணுவத்தால் அமைக்கப்பட்டிருக்கின்ற நினைவு தூவி தான் இது.
வந்து வந்து
பாருங்க இது எப்படி இருக்குன்னு சொல்லி.
அழகா செஞ்சிருக்காங்க, அழகா அமைச்சிருக்கு.
இல்லை குளத்துக்குள்ள இதை செய்திருக்கணும். இது வந்து மந்துவிலுக்கே இருக்குது பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த இடத்த. புது பொது சந்தை ஒன்று கிடக்கு பாருங்க எப்படி கிடக்குண்டு.
கொஞ்சம் சந்தை வந்து
இதுலெல்லாம் கடு கடுமையான சண்டைகள் நடந்த இடம் இந்த பகுதியெல்லாம்.
இதெல்லாம் அந்த ரவையில் அடிச்ச சார்.
நாங்கள் முள்ளிவாய்க்காலுக்கு இறங்குறதுக்கு முன்னுக்கு வர ஒரு ஆலயம் தான் இந்த ஆலயம். முள்ளிவாய்க்காலுக்கு முன்னுக்கு வர்ற ஒரு ஆலயம். முள்ளிவாய்க்காலுக்கு நாங்கள் இறங்குறோம்டா அந்த முன்னுக்கு வர ஒரு ஆலயம் தான் இந்த ஆலயம். இந்த ஆலயத்தை தாண்டித்தான் நாங்கள் முள்ளிவாய்க்காலுக்கு போகணும். அதுதான் நான் இங்கே பாருங்க, நிறைய பனைமரங்கள் நிற்குது. இந்த பகுதிகளுக்கெல்லாம் நாங்கள் நின்று இருக்கிறோம். ஆனால் எவ்விடத்துல நின்று இருக்கிறோம்னு எங்களுக்கு தெரியலை. இந்த பனங்குடல்களுக்கெல்லாம் நின்று இருக்கிறோம். ஆனால் எதில் நின்றுறாங்க எவ்விடத்துல நின்றுறாங்கன்ட்டு இப்போ குறிப்பாக சொல்ல முடியாது.
இதெல்லாம் மக்கள் எடுத்த உள்ளுக்குள்ள
இது வந்து முள்ளிவாய்க்கால் சந்தி. சந்தி தான் முள்ளிவாய்க்கால் சந்தி. பாருங்க எங்களை பொறுத்தளவில் இதெல்லாம் ஒரு மிகவும் ஒரு முக்கியமான இடங்கள். ஏனென்றால் நாங்கள் அவ்வளோ கஷ்டத்தை இந்த இடத்துகளுக்கு அனுபவிக்கிறாங்கள். அதால் நாங்கள் இதை வந்து சொல்கிறோம், கஷ்டமான சில இதுகளை நாங்கள் சந்தித்த இடங்கள் தான் இந்த இடம். பழைய நினைவுகள் வரும் இதுகளை பார்க்கக்குள்ள உங்களுக்கு பழைய நினை இந்த இடமெல்லாம் உண்மையில் ஒரு ஆபத்தான இது. இவ்வளோ குடும்பங்கள் இந்த இடத்துல எல்லாம் இருந்தது. இதை பாருங்க எப்படி இருக்கண்டா, அழகான பூக்கள். தாமரை பூவும் நிற்கிது. ஆனால் இருந்தாலும் இந்த பூவும் வந்து அழகாக இருக்குது. இது வந்து முள்ளி வாய்க்கால்லாம் இருக்குது இந்த பூ சோலை.
கொண்டு வந்து கோயிலுக்கு வைங்க, யார் கோயிலில் வைங்க.
எந்த கோயிலில் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. பழைய வடுக்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த வீட்டுகளை. இறுதி யுத்தம் நடந்த இடம் பாருங்க. இந்த இடத்துல தான் யுத்தம் முடிஞ்சது ரெண்டாயிரத்தி நாங்கள் இப்போ வட்டுவால் பாலத்துக்கு வந்துருக்கிறாங்க பாருங்க.
பாருங்க.
இதில் மீன் பிடிக்கணும். இந்த வட்டுவால் பாலத்தில் வந்து இப்போ ஆர்ப்பாட்டம் ஒன்று தொடங்குறதால இதில் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துக்காக மக்கள் வந்து பஸ்ஸுலேருந்து வந்து கொண்டிருக்கணும் பாருங்க.
லைனுக்கு வாங்க அம்மாக்கள், முந்தி நிக்க வேண்டாம்.
கடக்க போகிறேண்ணா, அங்கே போகிறேண்ணா.
அம்மாக்கள் தயவு செய்து முந்தி நிக்காம அப்படியே போங்க. ரெண்டு ரெண்டு வருஷம் நின்றா காணும். அப்படியே போங்க அங்க.
ஐயா வந்து வட்டுவால் கேம்ப், ஆர்மி கேம்புக்கு முன்னால் தான் இந்த ஏற்பாடு செய்திருக்கணும். இதில் நிற்கிற மக்கள் எல்லாம் ஏதோ ஒரு வழியில் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் தான் இதில் நிற்கணும்.
எங்களுக்கான நீதியை பெறுவதற்காக நாங்கள் சர்வதேசத்திடமிருந்து நீதி கேட்டு பல வருட காலங்களாக போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டமானது எங்களுடைய உறவுகள் எங்களுடைய கைக்கு வந்து சேரும் வரை, அவர்களோடு நாங்கள் ஒரு நாளாவது வாழும் வரை எங்களுடைய இந்த தூய்மைக்கும் உண்மைக்குமான நீதி போராட்டம் தொடரும் என்பதனை இந்த இடத்திலே கூறி வேண்டும் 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 வேண்டும். எங்கே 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 மண்ணையும் எங்களுடைய கலாச்சாரங்களையும் அழித்து துவங்கி இருக்கின்ற இந்த அரச படைகள் வெளியேற வேண்டும் என்று இந்த இடத்திலே கூறி நிற்கின்றோம். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும்.
உறவுகள் எங்கே?
கடத்தி செல்லப்பட்டு வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்துச் செல்லப்பட்டு
உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே?
குடும்ப உறவுகளை தவறவிட்டு தாங்களாகவே சரணடைந்து வேண்டும் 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 வேண்டும்.
உறவுகள் எங்கே?
வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்துச் செல்லப்பட்டு குடும்ப உறவுகளை தவறவிட்டு தாங்களாகவே சரணடைந்த சிறார்களுடன் கையளிக்கப்பட்டு எங்கே எங்கே வேண்டும் வேண்டும் வேண்டும். விசாரணைக்கென்று அழைத்துச் செல்லப்பட்டு குடும்ப உறவுகளை தவறவிட்டு தாங்களாகவே சரணடைந்த கொடூர யுத்தம் அழைத்துச் செல்லப்பட்ட வேண்டும் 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 வேண்டும். கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்டு விசாரணைக்கென்று அழைத்துச் செல்லப்பட்ட குடும்ப உறவுகளை தவறவிட்டு தாங்களாகவே சரணடைந்த வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்துச் செல்லப்பட்டு வேண்டும் வேண்டும். கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு வட்டுவாகல்ல வைத்து கையளிக்கப்பட்டு கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு வட்டுவாகல்லே வைத்து கையளிக்கப்பட்டு வேண்டும் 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 வேண்டும். ஓமந்தை சாவடியிலே வச்சு கையளிக்கப்பட்ட வட்டுவாகல் பாலத்திலே வச்சு கையளிக்கப்பட்டு வேண்டும் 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 வேண்டும்.
பதினோரு மணி அளவில் இந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பிச்சிருக்குது. பாருங்க.
வைத்து கையளிக்கப்பட்ட வட்டுவாகலில் வைத்து கையளிக்கப்பட்ட வட்டுவாகலில் வைத்து கையளிக்கப்பட்ட வட்டுவாகலில் வைத்து கையளிக்கப்பட்ட
ராணுவத்திடம் நம்மால் ஒப்படைக்கப்பட்ட ராணுவத்திடம் நம்மால் ஒப்படைக்கப்பட்ட எங்கே எங்கே எங்கே? வட்டுவாலில் வைத்து கையளிக்கப்பட்ட வட்டுவாலில் வைத்து கையளிக்கப்பட்ட ராணுவத்திடம் கையளிக்கப்பட்ட
பாருங்க, வட்டுவால் பாலத்தால் நாங்கள் வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பதினேழாம் தேதி நாங்கள் இந்த பாதையாலாம் வந்து நாங்கள் இந்த பாதையாலே இன்றைக்கு ஆர்ப்பாட்ட பேரணி வந்து வந்து கொண்டிருக்குது. காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகளால் வந்து அவங்களோட பெற்றோர்களால் வந்து இந்த ஆர்ப்பாட்டங்கள் இப்போ நடைபெற்று கொண்டிருக்குது. பாருங்க.
ஓமந்தையில் வைத்து கையளிக்கப்பட்ட ஓமந்தையில் வைத்து கையளிக்கப்பட்ட ஓமந்தையில் வைத்து கையளிக்கப்பட்ட ஓமந்தையில் வைத்து கையளிக்கப்பட்ட எங்கே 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 எங்கே? வேண்டும் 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 வேண்டும்.
சர்வதேச நீதி வேண்டும். பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
சர்வதேச மகளிர் தினம்.
நீதி வேண்டும். பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். பதில் சொல், பதில் சொல். உறவுகள் எங்கே?
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பதினேழாம் தேதி நாங்களும் இதே மாதிரி தான் இந்த பாதையால் போனோம். அன்றைக்கு எங்கள்கிட்ட பேனர் இல்லை. சின்ன சின்ன எங்கள்கிட்ட கையில் கிடைச்சதுகளை, பொதிகளை, உடுப்புகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு போனது தான் எங்களுக்கு தெரியும்.
கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட கொள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்ட விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்ட வேண்டும் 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 வேண்டும். கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட வட்டுவாகல் பாலத்திலே வைத்து கை எங்கே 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 கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட
நிக்க சொல்லுங்க, அப்படியே நின்று வர சொல்லுங்க.
கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட வட்டுவாகல் பாலத்திலே வைத்து கையளிக்கப்பட்ட
எல்லாம் பின்னுக்கு வாங்க. ஏய் அண்ணா அண்ணா.
கையளிக்கப்பட்ட வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும். கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட வட்டுவாகல் பாலத்திலே வைத்து கையளிக்கப்பட்ட வேண்டும் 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 வேண்டும்
உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட
உறவுகள் எங்கே?
உங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த பாலத்தால் ரெண்டாயிரத்தி ஒன்பது அஞ்சாம் மாதம் பதினேழாம் தேதி இதே நிலையில தான் நாங்கள் வந்தன்றதையும் உங்களுக்கு தெரியப்படுத்தணும். நீங்கள் எல்லாம் அறிஞ்சிருப்பீங்க, நீங்களும் நிறைய பேர் இதில் வந்திருக்கலாம்.
Vadduvakal பாலத்திலே வைத்து கையளிக்கப்பட்ட ஓமந்தை சாவடியிலே விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்ட வேண்டும் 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 வேண்டும். சர்வதேச விசாரணை வேண்டும் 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 வேண்டும். கொள்ளை வான்களிலே கடத்தி செல்லப்பட்ட வீடுகள்
வழங்கப்பட்டிருக்குது பாருங்க. போலீஸ் பாதுகாப்பு வழங்கியிருக்கணும். போலீஸ் வந்து இந்த இடத்துல பாதுகாப்புக்கு நிற்குது. உக்கிரமடையும் உக்கிடையும் அடையும் ஆர்ப்பாட்டம் போலீஸ் பாதுகாப்புகளுடன் வந்து பார்த்து கொண்டு நிற்கணும். அவர்கள் வந்து எந்த நடவடிக்கையுமே செய்யாமல் நிற்கணும் பார்த்து கொண்டு. போலீசார் வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல், அவர்கள் எந்த ஒரு தடையும் விதிக்காமல் நிற்பதை எங்களால் அவதானிக்க முடிகிறது. ஆர்ப்பாட்ட பேரணியில் வாரவர்களுக்கான எந்த ஒரு இடையூறுகளையும் விளைவிக்காமல் அவர்கள் நிற்பதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. சரியா? இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் வந்தவங்களுக்கு இதில் வச்சு தாக சாந்திக்கான தண்ணி கொடுக்கணும்.
மகளிர் தினம், மகளிர் தினம், மகளிர் தினம், மகளிர் தினம், மகளிர் தினம், மகளிர் தினம். ஓமந்தையில் வைத்து கையளிக்கப்பட்ட.
வட்டுவாலில் கையளிக்கப்பட்டு வட்டுவாலில் கையளிக்கப்பட்டு வட்டுவாலில் கையளிக்கப்பட்டு கையளிக்கப்பட்டு வட்டுவாலில் கையளிக்கப்பட்டு எங்கே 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 எங்கே? சர்வதேச மகளிர் தினம்.
இது எப்படி
கையளிக்கப்பட்டு.
போல்கர் டேக் மனித உரிமைகள் ஆணையாளர், ஐக்கிய நாடுகள் சபை. மீண்டும் சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்து வலியுறுத்துகிறோம். எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணம். ஐக்கிய நாடுகளில் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடர் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஜெனீவாவில் தொடங்கியது. இக்கூட்டத்தொடரில் இலங்கை அரசு சார்பில் கலந்து கொண்ட பிரதிநிதி ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கடந்த கால தீர்மானங்களை நிராகரிப்பதாக குறிப்பிட்டார். அதே கூட்டத்தொடரில் மனித உரிமைகள் ஆணையாளராகிய நீங்கள் இலங்கையில் நீண்ட காலமாக நிலவி வரும் தண்டனைகளில் இருந்து தப்பிக்கும் கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்து பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கும் இனங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கும் இதுவே சரியான தருணம் என அறிக்கையில் அறிக்கை விட்டுள்ளீர்கள். இலங்கை சிங்கள பேரினவாத அரசு அனைத்தையும் நிராகரித்துள்ளது. நாம் சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என வலியுறுத்தி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட இடமான முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் வட்டுவாகலில் நின்று மீண்டும் மீண்டும் கோருகின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களாகிய நாம் பல வருடங்களாக தமிழர்கள் தாயகத்தில் எட்டு மாவட்டங்களும் இணைந்து எமது உறவுகளை தேடியும் அவர்களுக்கான நீதியை கோரி போராடி வருகின்றோம். எமது போராட்டமானது இறுதி யுத்தத்தின் போது கையளிக்கப்பட்டு காணாமல் ஆக்க ஆக்கப்பட்டும் இலங்கை இராணுவம் மற்றும் துணைக்குழுக்களால் கடத்தி சென்று வலிந்து காணாமல் ஆக்கச் செய்தார்கள். பல வேறுபட்ட விதங்களில் கடத்தியும் செல்லப்பட்டார்கள். இலங்கை இராணுவம் மற்றும் துணைக்குழுக்களிடமும் எமது உறவுகளை எம்மிடம் வழங்குமாறு இறந்து கேட்பதில் ஆரம்பித்து உள்ளக நீதி பொறி பொறிமுறை ஊடாக நீதி மறுக்கப்பட்ட நிலையில் சர்வதேச நீதி பொறிமுறையை நாடி போராட்டங்களாக விரிவடைந்துள்ளது. எமது உறவுகளை மீட்பதில் ஆரம்பித்த நீதி போராட்டமானது மீளவும் இவ்வாறான வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் சம்பவங்களால் எமது இனம் பாதிக்கப்படாது இருப்பதனை உறுதி செய்வதற்கான சர்வதேச கண்காணிப்பையும் வலியுறுத்தியதன் ஊடாக எமது இனத்தின் பாதுகாப்பிற்கான போராட்டமாகவும் விரிவடைந்துள்ளது.
எமது போராட்டத்தின் விளைவாக எமது உறவுகள் இலங்கை இராணுவத்தாலும் துணை இராணுவ குழுக்களாலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட காரணங்களை இலங்கை அரசாங்கம் பாதுகாப்பதிலும் நீதி கோருபவர்களை அச்சுறுத்த அச்சுறுத்துவதிலும் கவனம் செலுத்துவதுடன் சர்வதேசத்தை ஏமாற்ற முயல்கிறது என்பதனை எமது போராட்டங்கள் ஊடாக சர்வதேசத்திற்கு நிரூப நிரூபித்ததன் விளைவாக இன்று சர்வதேச நாடுகள் எமக்கான தீர்வுகள் தொடர்பாக கவனம் செலுத்த ஆரம்பித்துள்ளன. எமது வடக்கு கிழக்கு இணைந்து ஒற்றுமையாக நாம் போராடினாலும் நாங்கள் இப்போராட்டத்தின் போது எதிர்கொண்ட அச்சுறுத்தல்களும் ஆபத்துகளும் துரோகங்களும் எண்ணில் அடங்காதவை. எமது நீண்ட நொடிய நீதி கோரல் பயணத்தில் நாம் எட்ட வேண்டிய இலக்கு இன்னும் மிக தொலைவிலேயே உள்ளது. தற்போது ஐநா கூட்டத்தொடர் தொடங்கி உள்ள இந்த காலப்பகுதியில் எமது போராட்டங்களை தீவிரப்படுத்த வேண்டிய நிலையிலும் சர்வதேச உறவுகளை கட்டியெழுப்புவதன் ஊடாகவும் எமது நீதிக்கான பயணத்தினை விரைவுபடுத்த வேண்டிய நிலையில் உள்ளோம். எனவே மாதாந்த தொடர் போராட்டங்களை நடத்தியும் சர்வதேச ரீதியான கவன ஈர்ப்பு போ மற்றும் ஆதரவு திரட்டல் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தைச் சேர்ந்த எட்டு மாவட்ட நிர்வாகங்களும் இணைந்து தீர்மானித்துள்ளோம். இப்போராட்டங்களுக்கு ஆதரவு வழங்குமாறு சமூக அமைப்புகள், சிவில் சமூக பிரதிநிதிகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், சர்வதேச பிரதிநிதிகள் மற்றும் எங்களுடன் உறுதுணையாக நிற்கும் ஊடகவியலாளர்கள், பொதுமக்கள் அனைவரையும் ஆதரவு தந்து உதவுமாறு பாதிக்கப்பட்ட சங்கமாக கேட்டுக்கொள்கின்றோம். ஒற்றுமையே பலம், ஒற்றுமையே இலக்கு நோக்கி பயணிப்போம். நன்றி. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் செயலாளர் முல்லைத்தீவு.
வடக்கு கிழக்கு வளைந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தின் தலைவி திருமதி ஜோராசா கனகரஞ்சினி. இன்று இந்த முல்லைத்தீவிலே இந்த போராட்டத்தினை எதற்காக முன்னெடுக்கிறோம் என்ற கேள்வி ஒரு சிலரிடம் இருக்கலாம். காரணம், எங்களுடைய இந்த கடந்த கால போராட்டங்கள் பேரணிகளிலே பல இடையூறுகளையும் பல இன்னல்களையும் பல அவமானங்களையும் நாங்கள் சந்தித்தவர்களாகத்தான் இந்த இடத்திலே நாங்கள் இன்று நிற்கிறோம். எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்கும் தூய்மைக்குமான போராட்டம் சர்வதேசத்தை நாடி முப்பத்தி ஆறாவது கூட்டத்தொடரில் இருந்து இன்று வரை எமது குரல்கள் அங்கே எழுப்பப்படுகின்றன, எமது அறிக்கைகள் அங்கே சமர்ப்பிக்கப்படுகின்றன, எமது கோரிக்கைகள் அங்கே நாங்கள் கொண்டு போய் சமர்ப்பித்து அதற்கான நீதியை கோரித்தான் இன்றும் இந்த எட்டாவது வருடம் முடிவடைந்து ஒன்பதாவது வருடத்திலே முல்லைத்தீவு மாவட்டத்திலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். எங்களுடைய இந்த போராட்டமானது கொடூர யுத்தமும் இன அழிப்பும் நடந்த பிற்பாடு கையளித்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அதே போல பல வழிகளிலும் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். வைத்தியசாலையிலிருந்து விசாரணைக்கென்று குடும்பம் குடும்பமாக கையளித்து என்று பல விதமாக எங்களுடைய உறவுகள் காணாமல் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். எங்களுக்கான நீதி இந்த இலங்கை அரசாங்கம் ஒருபோதும் தரமாட்டாது. ஆட்சி மாறும், அரசு மாறும், ஆட்கள் மாறுவார்கள். ஆனால் எங்களுக்கான ஒரு ஜனநாயக ரீதியிலே நாங்கள் வாழ்வதற்கான எங்களுடைய உரிமைகளை இந்த அரசோ ஆட்சியாளர்களோ ஒருபோதும் தரப்போறது இல்லை. ஆகவேதான் நாங்கள் சர்வதேச விசாரணை நாடி நிற்கின்றோம். இந்த கொடூர யுத்தமும் இன அழிப்பும் நடந்த பிற்பாடு இவ்வளவு காலமும் நாங்கள் நிம்மதியாக எங்களுடைய போராட்டங்களையோ பேரணிகளையோ நடத்துவதற்கு பல இடையூறுகள், அச்சுறுத்தல்கள், விசாரணைகள், கோர்ட் ஓர்டர்கள் எல்லாத்துக்கும் முகம் கொடுத்து கொண்டுதான் பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக நாங்கள் இன்று ஒன்று கூடியிருக்கின்றோம். எங்களோடு இருந்து தங்களுடைய உறவுகளை, பிள்ளைகளை, கணவன்மாரை தேடியவர்கள் இன்றைக்கு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தவறி இருக்கின்றார்கள். அவர்களுக்கான நீதியையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய தாய்மாராகத்தான் நாங்கள் இன்று இதிலே நிற்கின்றோம். எங்களுடைய இந்த உண்மைக்கு நீதிக்குமான போராட்டம், எங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது, அவர்களுடைய உண்மை நிலைமையை கண்டறிந்து அவர்களுக்கான நீதி கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்றதையும், வயோதிபர்களாக இருக்கிற நாங்கள் கூட எங்களுடைய உயிருள்ளவரை எங்களுக்கான இந்த போராட்டம், எங்களுடைய உறவுகளுக்கான இந்த போராட்டம், அவர்களோடு நாங்கள் ஒரு நாளாவது வாழ வேண்டும் என்பதற்கான இந்த போராட்டம் தொடரும் என்பதை இந்த ஊடக வாயிலாக கூறிக்கொண்டு, இந்த பதினைந்து பதிமூன்று வருட காலம் கடந்தும் எங்களுடைய இந்த போராட்டத்திலே எங்களுக்கு அரு அனுசரணையாக எங்களுடைய உறவுகள் பாதிக்கப்பட்ட தரப்பிலே பல மாவட்டங்களில் இருக்கின்ற பல அமைப்புகள், நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து இருந்தாலும் எங்களுடைய இந்த பிரச்சனையை சர்வதேசம் உலகம் பூராவும் எடுத்துக்காட்டின இந்த ஊடகவியலாளர்களுக்கு நன்றி. நன்றி என்றில்லை, எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய சகோதரர்கள் எங்களோடு இணைந்து தங்களுடைய உறவுகளுக்காக வெளிப்புல வெளிப்புலங்களிலே இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கும் அளவுக்கு தங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுக்காக எந்த விதமான பலாபலங்களையும் பார்க்காமல் இன்று வரை எங்களோடு பயணித்து எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை இந்த தூர நோக்கு பயணத்திலே அவர்கள் ஒற்றுமையாக எங்களோடு இருக்க வேண்டும் என்றும் இந்த இடத்திலே கூறி விடைபெறுகிறேன். நன்றி. எங்களுடைய போராட்டம் மீண்டும் தொடரும்.
படித்தது படிச்சுட்டு வந்து வெளியில் கிளாஸுக்கு போயிட்டு வந்தது. போயிட்டு வந்து படித்து முடிச்சுட்டு வீட்டில் இருந்த பிள்ளைய புது குடியிருப்பில் வேலை இருக்குன்னு சொல்லி ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அந்த கடையிலேருந்து திரும்பி பிள்ளைய ஐம்பத்தஞ்சாங்கிட்ட ஆஃபீஸுக்கு வேலைக்கு கூப்பிட்டு போனாங்க. அதில் ஒரு ரெண்டு வருஷம் அவர் அங்கே இருந்தவர். அதுக்கு பிறகு புது மாத்தலானுக்கு எங்கள்கிட்ட வந்து பயணம் சொல்லிட்டு போனவர். அதோட என் பிள்ளை காணோம். நான் அந்த எழுதி வச்ச டேட்டுகளை கொண்டு வரல, இல்லாட்டி காணாத போன டேட்டுகள் சொல்லுவேன்.